நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி. ஏன் இந்த வார்த்தை அவர் அந்த இடத்துல சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினாலாம் அதிகாரத்துல முன்னாடி வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அங்க வசனம் சொல்லுகிறது பதினாலு ஒன்றுல, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு என்று சொல்லி ஆண்டவராகிய ஜீசஸ் மியூட் பண்ணிங்க. கர்த்தர் நல்லவர். ஜீசஸ் ஹல்லேலூயா. பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஏனென்றால் இயேசு சொன்னார், நான் பிதாவினுடைய வீட்டிற்கு போகிறேன் என்று சொல்லி சொல்லும் பொழுது அவர்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம், அந்த சீஷர்கள் எல்லாம் அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றிலும் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டது. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். திக்கற்றவர்கள் என்று சொன்னால் என்னன்னா, உதவியற்றவர்களாய், எந்த உதவியும் இல்லாம தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை, கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை விட்டு விட்டு நான் உங்களை போய் விடுவது கிடையாது அப்படின்னு சொல்றார். அதான் சொல்ற, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவதை பார்க்கிறோம். ஏன் அவர் அப்படி சொன்னார்? திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னால், இந்த உலகம் பொல்லாத உலகம். இந்த பொல்லாத உலகத்திலே நமக்கு துணை தேவைப்படுகிறது. ஒரு மூன்றரை ஆண்டு காலங்கள் இவர்கள் எல்லா பணியையும் விட்டுவிட்டு இயேசுவுக்கு பின்பாகவே இருந்தார்கள். இந்த சீஷர்கள் இயேசுவோடு கூட போனார்கள், ஊழியங்களை நிறைவேற்றினார்கள். திடீரென்று நான் பிதாவின் வீட்டிற்கு நான் போகிறேன் என்று சொல்லி இயேசு சொன்ன பொழுது, அப்ப இனி என்ன செய்வது என்று சொல்லி அவர்களுக்குள்ள ஒரு கலக்கங்கள் ஏற்படலாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல நமக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் கூட வரும். ஆண்டவரை நம்பி நாம் அவருக்கு பின்பாக வந்துவிட்டோம். சில எல்லாரும் அதை நிமித்தம் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா பகையாளியா கூட இருப்பாங்க. இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொண்டபடியினால அநேக புதிதாக ரட்சிக்கப்படுறவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்னா, பெற்றோர், உற்றோர், உறவினர் எல்லாருமே கொஞ்சம் ஒதுங்கி நிற்பாங்க.
அடுத்தது என்ன செய்வது என்று சொல்லி புரியாது. அதே போல இயேசு கிறிஸ்துவை இவர்கள் ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்கு பின்பாக கடந்து வந்தவர்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன். இந்த உலகத்திலே உங்களுக்கு யார் உதவியாயிராவிட்டால் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லிதான் ஆண்டவராய் இயேசு சொன்னார். ஏன்னா இந்த பொல்லாத உலகத்துல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால், பாவத்தின் மேல் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால், உலகத்தின் மேல் வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக அவருடைய துணை தேவை. ஆகவேதான் அவர்களை பார்த்து சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன். இந்த உலகத்துல நீங்க வெற்றி சிறக்க வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு துணை இருப்பேன் என்பதை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அடுத்த வசனங்கள், அதுக்கு முந்தின வசனத்துல நீங்க வாசிக்கும் போது நீங்க அதை பார்க்கலாம். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று. இங்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பதினாறு பதினேழு வசனங்கள்ல இந்த காரியங்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேறொரு தேற்றவாளனை அவர் தருவார். நான் உங்களுக்காக நான் பிதா கிட்ட வேண்டிக் கொள்வேன், அவர் உங்களுக்கு தருவார். அவர் உங்களுடனே கூட இருந்து அவர் உங்களுக்குள்ள இருக்கிறபடியினால் நீங்கள் அவரை அறிவீர்கள். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை அறியாமலும் பெற்றுக்கொள்ளாமலும் இருக்கும் என்று சொல். என்றென்றைக்கு நம்மோடு கூட தங்கி இருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரை நமக்காக வேண்டிக் கொண்டவர் சொல்ல, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது அவர் உங்களுக்கு அந்த தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு தருவார் என்று சொல்லி. அவர் என்னென்ன செய்வார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பின்னாடி எல்லாத்தையும் அவர் சொல்வார். அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தீர்ப்பு குறித்து எல்லாம் கண்டித்து உணர்த்துவார். நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் அவர் ஞாபகப்படுத்துவார். இப்படி அநேக க என்னை என்னுடைய என்னை குறித்து அவர் சாட்சி கொடுப்பார். இப்படியெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி போனதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது நமக்கு துணையாக ஆண்டவர் தே தேவ ஆவியானவராகிய பரிசுத்த ஆவியானவரை தேற்றவாளனாக நமக்கு அவர் பிதாவினிடத்துல விண்ணப்பம் பண்ணி அதை பெற்று தருகிறார். ஆகவே தான் சொன்னா, உங்களை திக்கற்றவர்களா விட மாட்டேன், தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொல்கிறார். இந்த உலகத்திலே நாம் அவருடைய பலத்தோடு கூட நாம் சாட்சியாய் வாழ்வதற்கு, ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, அது மாத்திரமல்லாமல் இந்த உலகத்திலே நாம் செயல்படுவதற்கு, அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, இருபத்தி இரண்டா இருபத்தி மூணாம் வசனத்துல வாசிங்கன்னா பதினாலு இருபத்தி மூணுல இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம் என்று சொன்னார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னவர் அடுத்து சொல்றாரு, நான் மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் பரிசுத்த ஆவியானவரை சொன்னார். இப்ப சொல்றாரு, என் வசனத்தை கை கொள்வீங்கன்னு சொன்னா என்னிடத்துல அன்பா இருக்கிறவங்கிட்ட பிதாவும் அன்பா இருப்பார், நாங்கள் வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம். இப்ப நாங்க எல்லாருமே வந்து நாங்க கூட இருந்து வாசம் பண்ணுவோம் என்று சொல்லி. இந்த உலகத்திலே நமக்கு நம்பிக்கைக்குரியவர்கள், நமக்கு எல்லா வகையிலும் ஒத்தாசையா இருக்கக்கூடியவர்கள் நம்மோடு கூட இருந்தால் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு நமக்கு ஒரு பெரிய தைரியம் கிடைக்கும். ஆனால் இந்த அண்ட சராசரத்தையும் படைத்த தேவாதி தேவன், அண்ட சராசரத்தையும் படைத்தவர் நம்மோடு கூட இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆகவேதான் சொன்ன, நான் உங்களை திக்கற்றவங்களா விட நான் உங்களை திக்கற்றவங்களா விட மாட்டேன், நானு நான் உங்களிடத்துல வருவேன் என்று சொன்னவர் இப்பொழுது சொல்லுகிறார், நானும் பிதாவும் அவனுக்குள்ள வந்து வாசம் பண்ணுவோம் என்று சொல்லி நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண. இந்த உலகத்திலே நாம் பல காரியங்களை செய்வது. எபேசியர் மூணுல வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே செய்ய வல்லவராகி அவருக்கு என்று சொல்லி. அப்ப நமக்குள்ள இருந்து பலத்த கிரியைகளை செய்ய. இதே அந்த யோவான் பதினாலுல வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுல மேல சொல்லியிருப்பார் பன்னிரெண்டாம் வசனத்துல, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். அப்போ நம்ம இந்த உலகத்துல கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் சொல்ல, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நீங்க நான் செய்தது போல செய்ய வேண்டும், நான் செய்ததை விட பெருசா நீங்க செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விரும்பினார். அதை செயல்படுத்துவதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உங்களிடத்திலே வருவேன் என்று சொன்னவர் ஏன் வருவாராம்? நீங்க வாசிக்கின்ற பதினாலாம் அதிகாரத்துல அங்கே வாசிக்கிறோம், மூன்றாவது வசனம், நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன்.
மூன்றாவது, இயேசு எங்கே இருக்கிறாரோ அவர் இருக்கிற இடத்திலே நாமும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆகவேதான் சொன்னாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். இந்த உலகம் விட்டு நித்திய வாழ்க்கை அவர் இருக்கிற இடத்துல நம்மை கூட்டி சேர்ப்பதற்காக திரும்ப வருவேன் என்று சொன்னார். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், நான் உங்களிடத்துல வருவேன் என்று சொன்னவர் சொல்ல, நான் எதுக்காக வருவேன்னா, நான் இருக்கிற இடத்துல உங்களை கூட்டி கொண்டு போய் என்னோடு கூட நீங்கள் இருக்க முடியும், உங்களை நான் சேர்த்துக் கொள்வதற்காக நான் வருவேன். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் அவர் வருவார். அவர் வந்து அவர் இருக்கிற இடத்திலே நம்மை கூட்டி சேர்ப்பதற்காக அவர் வருவார். ஆகவேதான் இயேசு சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னார். இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு, நமக்கு வேண்டிய வழியை காண்பிப்பதற்கு நம்மோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை வேண்டிக் கொண்டு பரிசுத்த ஆவியானவரை அனுப்புகிறார். இரண்டாவதாக, நம்மோடு கூட இருந்து கிரியைகளை நடப்பிக்கும்படியாக, அவர் செய்ததை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்ய முடியாக அவர் நம்மோடு கூட இருக்கும்படி அவர் திரும்ப வருகிறார். மூன்றாவதாக, அவர் நம்மை அவர் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலத்திற்கு நம்மை அழைத்து செல்லும்படியாக திரும்ப வருவேன் என்று சொன்னவர் நிச்சயம் வருவார். ஆகவே பயப்படாதிருங்கள், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன் என்று சொன்னவர் நம்மை ஒரு பொழுதும் திக்கற்றவர்களாக விட மாட்டார். நம்மோடு கூட இருப்பார், நம்மை கரம் பிடித்து நடத்துவார், நம்மை வழி நடத்துவார், நம்மை பயன்படுத்துவார், நம்மை அவர் அண்டையிலே கூட்டி சேர்த்துக் கொள்வார்.